பெயருடைய தாய்மார்களே சுற்று பொருட்படுத்தாமல் இன்னொரு கூட நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி அமைப்பாளர் அருணையான சிந்தில் நாதன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம் சகோதரே பெரும் எண்ணிக்கையில நம்முடைய தாய்மார்கள்

கிருஷ்ணாஜபுரமாக இருக்கட்டும் கரூராக இருக்கட்டும் விராலிமலையாக இருக்கட்டும் மனப்பாளையாக இருக்கட்டும் தொகுதிகளும் கூட மக்கள் அதிகமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியை எல்லாம் பார்த்துக்க மோடி அவருடைய ஆட்சியை பத்தாண்டுகளாக பார்த்து மதிப்பீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எல்லோரும் கூட கூர்ந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் கருவை பொறுத்தவரை நமக்கு தெரியும் இந்த முறை வளர்ச்சியின் பக்கம் இந்த முறை மோடியின் பக்கம் என்று தெல்ல தெளிவாக உத்திரிப்பாளர்கள் சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுமக்கள் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறது இந்த முறை நாங்கள் மோடி பக்கம் இருக்க போறோம் உங்களுக்கு தெரியும் தாய்மார்களே உங்களுக்கு தெரியும் பத்து ஆண்டுகளாக மோடி அவர்களை பொறுத்தவரை நான்கே நான்கு ஜாதிகளை மட்டும்தான் நம்புறாரு தமிழ்நாட்டில் எல்லா அரசியல்வாதியும் பாத்தீங்கன்னா ஜாதி அரசியல் பண்றாங்க முப்பதி அவர்களை பொறுத்தவரை நான்கு ஜாதி தான் ஏழை ஜாதி பெண்கள் ஜாதி இளைஞர் ஜாதி விவசாயிகள் ஜாதி இந்த நான்கு பேர் மட்டும்தான் நம்ம நம்முடைய ஆட்சி நாலு பேரும் நன்றாக இருக்க வேண்டும் தான் நம்முடைய திட்டங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கின்ற ஒருவரும் கூட வாழ்வியலை மேம்பட வேண்டும் விவசாயிகளுக்கு தெரியும் விவசாய பெண் மக்களுக்கு இரண்டாயிரத்தி பதினான்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு வருடத்திற்கு மோடியை அனுப்புவார் தொள்ளாயிரத்தி பதிமூன்று விவசாயிகள் இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்குக்கு ரூபாய் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பதினைந்து தவறையில இரண்டாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய சிறு குறு விவசாயிகளுடைய வங்கி நடக்கிறது வேலைவாய்ப்பு பயன்படுத்தவர்கள் வேலைவாய்ப்பு நூறு சதவீதம் மோடி அவர்கள் கொடுத்து நூறு சதவீதம் பணம் கொடுத்தோம் பத்து வருஷமா அறுபதாயிரம் கோடி பணம் கொடுத்தோம் இன்னைக்கு மாநில அரசு தான் வேலை வர வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்

அது ஏழை மக்களுக்கு சரியாக வருகிறதா என்று பார்ப்பதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் மோடி கட்சி வேணும். ஊரையே பணம் கொடுக்குறாங்க பார்க்கிறது மோடி கட்சி இருந்து வேணும்மா. அதனால டைம்காரே இங்க இந்த பக்கம் ஒரு அம்மா சொல்றாங்க அண்ணே பணம் கொடுக்குறாங்க சம்பளம் ஏத்தி கொடுக்கறாங்க ஆனா பஞ்சாயத்துல சரியா வேலை கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் முடிக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய அண்ணை பெற்றதகொடி ரேபல் அண்ணன் செந்தில் அவர்கள் அவர்கது தரத்துல நின்று கொண்டிருக்கீங்க. மோடிய கட்சி மோடியாவுக்கு கண்களாக காதிகளாக கரூருக்கு இருந்து இவ்வளவு நாள் வேலை ஒரு வாரம் அறுபது ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் திமுக நாள் வேலை வாய்ப்பு நீ திமுக கூட்டத்துக்கு வந்தாதான் வேலை போட்டு கொடுப்பாங்களே இல்லையா விரட்டுறாங்களே இல்லையா அதெல்லாம் உடைந்து சம்பளம் அதனாலதான் மோடியே சம்பள வங்கிக் கணக்கு போடுறாரு

பன்னூறு குடும்பத்துக்கு காங்கிரீட் மோடி வீடு எங்கள் ஆசை யாருக்கெல்லாம் இல்லையோ எல்லோருக்கும் மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் உறுப்பினர் அவனுக்கு கைகிட்ட அவங்களுக்கு பயனாளி என்பதையே சரியாக பார்க்காமல் இருப்பதால்

இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி அமைக்க போவது மோடி அல்ல ஆட்சி அமைக்க போவது மோடி அல்ல மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டங்களே அமர இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேறு யாருமே இல்லைங்க அப்ப நீங்க சொல்லுங்க பிரதமராக மோடி அவர்கள் வரப்போகின்றார் எம்பி ஆக மோடி கட்சி தான் அப்படித்தான திட்டங்களை பார்க்க முடியும்

நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் இருக்க வேண்டும் அந்த சகோதர சகோதரி இன்றைக்கு பெண்கள் எவ்வளவு மோசமா பேசுறாங்க பாருங்க அம்மா தெரியாமல் கேட்கிற தாய்மார்கள் சகோதரிகள் அதிகமா இருக்கிற திரைமுருகன் அமைச்சராக இருக்கார் அவர் பையன் கதிரான திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு நம்ம தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்கு இருக்காங்களா யாரும் கேட்டிங்களா ஒரு அம்பளை கேட்டுச்சு எனக்கு எடுப்பட்ட வயசுன்னா ஏன் அப்படின்னு பேசுறீங்க ஏன் விழுக்க விடுக்க விட்டேன் பேசுறீங்க அவர் சொல்றாரு நாங்க வந்து ஆயர்ரூவா கொடுத்தாங்க ஆமாம் உரிமை தொகை அதில் நாம் பேரண்டில் ஒரு வாங்கி பேசிக்கிட்டோம் இதுதான் திமுககாரர்கள் தாய்மார்களை தாய்மார்கள சகோதரிகளை மோசமாக பேசுவதற்கு ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்குதுன்னால் திராவிட மொழி எடுத்துக்கிட்டார்

எழுபது சதவீத மகளிருக்கு வரல திமுக சொன்னாங்க ஆட்சிக்கு வந்த கேஸ் மானியம் நூறு ரூபாய் கொடுப்போம் இன்னைக்கு முன்னூறு ரூபாய் கேஸ் மானியம் கொடுக்கறது போடி சொன்னது அவங்க செய்யறது நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் ஐந்து ரூபாய் நான்கு பெட்ரோல் டீசல் கொடுப்போம் இங்கே பெட்ரோல் டீசல் விலை குறைப்பை திமுக கேட்டா தேதி சொன்னமா அப்படிங்கிறாங்க இப்படிதான் பேசுனா இப்படி இன்றைய பெட்ரோல் டீசல் விலையை மூன்று முறை நமக்காக குறைத்திருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி நல்லா திமுக தேர்தல் அறிக்கை என்பது பொய் எல்லா எழுதி எழுதியிருப்பதை ஒன்று கூட செய்யவில்லை சொன்னார் செய்வார் ஐயா அதான் மோடியினுடைய ஏழை மக்களுக்காக நான் நிற்கின்றேன் என்றால் நிற்பார் நூறு நாலு வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளத்தை நான்கு முன்னூத்தி ரூபாய்க்கு உயர்த்தி காட்டுகிறேன் சொன்னால் உயர்த்தி காட்டுவார் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று சொன்னால் குறைப்பார் கேஸ் மானியம் முன்னூறு ரூபாய் குறைப்பேன் சொன்னால் கொடுப்பார் நீங்க ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து வேண்டும் ஆமா இந்த ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி போற வண்டி இந்த தேர்தல் எதுக்கான தேர்தலுங்க டெல்லியில யார் ஆட்சி அமைக்கிறாங்க அதுக்கான தேர்தல் சரிங்களா டெல்லியில யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் என்பதற்கான தேர்தல் அங்கே மோடியை ஆட்சி அமைக்க போறாங்க செந்தில்நாதனோட வண்டி மட்டும் டெல்லிக்கு போகுது என்ன வண்டி டெல்லு போய் காவுனுடைய வண்டி பஞ்சராயி உயிர்த்தி போட்டு ஓட்டிட்டு இருக்கார் அந்த வண்டி எங்க போ டெல்லிக்கு எப்படி போகலையர் போட்டு ஓட்டிட்டு இருந்தாரு சேர்யர் போட்டு ஓட்டிட்டு வண்டி போவா டெல்லியே ஆட்சியர் ஏன் போகுது நான் மட்டும் அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கூட்டாளி நம்முடைய கட்சியை சார் செந்தில்நாதன் அன் அவர்கள்தான் டெல்லியில இருக்க வேண்டும் உங்களுடைய பாராளுமன்ற உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் மறந்துவிடக் கூடாது அந்த சகோதர சகோதரி இன்னும் பதினைந்து நாள் இருக்கிறது தேர்தல் நடப்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்னும் பதினஞ்சு நாள் நீங்க எல்லாருமே கிராமத்துல சொல்லணும் நூறு நாள் வேலை வாய்ப்பு யார் சம்பளம் கொடுக்கறா சம்பளத்தை உயர்த்தினது யார் கேஸுக்கு மானியம் கொடுக்கிறது யார் நீங்க எல்லாம் கிராமத்துல பேசுறீங்கம்மா நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி என்னவென்றால் செந்திரல்நாதன் அவர்கள் இங்கே வரும்போது நாம் குடுக்கக்கூடிய மொத்த பணமும் வேலை செய்யும் உங்களுக்கு ஒரு நாள் வேலை வாய்ப்பு அதை பார்ப்பதற்காக எம்பி நமக்கு காங்கிரஸ் என்ன பிரயோஜன ஆட்சிக்கு வரப்போகு மோடி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரப்போது தேசிய ஜனநாயக அதனால நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தேர்தலில் நீங்க போற ஓட்டுனால அவங்க பிரதம மந்திரி போறது கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தேர்தல் ஓட்டுனால அவங்க பிரதம மந்திரி ஆக போறது கிடையாது ஆனால் செந்தில் நாதன் அவர்களுக்கு நீங்க போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கு கூட நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமர்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதை மறந்துவிடாது யாரு குடும்பம் அப்படிங்கிற பங்காயத்தை ஓடிட்டு மோடியா தான் நம்ம எல்லோரும் மோடியா அவடு ஏழை மக்கள் விவசாயிகள் பெண்கள் இளைஞர்கள் கிராமத்து மக்கள் நாம் எல்லோரும் மோடியினுடைய குடும்பம் குடும்பம் அதிகமா சமாளிக்கிறாங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமா மோடி மோடியுடைய குடும்பம் நாம் நன்றாக இருக்க வேண்டுமா என்பதற்காக நடக்கக்கூடிய இந்த தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஆமா நாம் எல்லாருமே மோடிய குடும்பம் நமக்காகத்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அவருடைய முழு வாழ்க்கையும் நாட்டு மக்களுக்காக ஒப்படைத்திருக்கிறார் ஏழை மக்களுடைய வாழ்வு முன்னேற முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் ஆனா சாய்மையாவுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியில அவர் ஆட்சியில் இருப்பது அவருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்கான நான் பேரன் அவனை பத்தி சொல்லிட்டேங்கம்மா திமுக காரங்க சொன்னது நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் திமுக காரங்க ஒத்தையில கொடுத்து கத்தையில கொடுக்குவான் எா இந்த ஆயிரம் ரூபாய் இந்த கையில பால் விலை உயர்வு தயிர் விலை உயர்வு கரண்ட் உயர்வு தண்ணீர் கத்தையில திமுக புரிஞ்சிருக்கான் வந்து சொல்றான் நாங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களை ஓட்டு போட்டுவாங்க கண்டிப்பா நம்ம சொல்லுவோம் தாய்மார்கள் உஷாரா இருக்கிறாங்க நீ என்ன வீட்டு படத்தையே எங்க படத்தை திரும்பி கொடுத்த

அண்ணன் சுப்பிரநாதன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறது கரூர்களுடைய முன்னேற்றம் கிராமப்புற பகுதிகளுடைய முன்னேற்றம் கல்யாணம் ஊர்ல வேலை இல்ல இளைஞர்கள் வேலைக்கு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க நீங்க சொல்ல வீட்டுல படிச்ச பசங்களுக்கு வேலை இருக்கா இல்லை கோயம்புத்தூர் திருப்பூர் சென்னை பெங்களூர் ஹைதராபாத் வெளியூருக்கு போறாங்க இனி கரூரிலே தொழில் வளர்ச்சி உருவாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு இத்தனை காலமாக எழுபது வருஷமா இந்த அரசியல் பேசி பேசி கருவளுக்கு எந்த தொழிற்சாலையை கொண்டு வரவில்லை அதனாலதான் நம்ம இளைஞர்கள் படித்தவங்க கிராமத்துல இருந்தா கிராமத்துக்கு வெளியே போயிட்டு இருக்காங்க செட்டில்லாத அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள் கரூருக்குள்ள கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி கிராமப்புறத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பதில் எல்லாம் தெளிவாக இருக்கின்றார்கள் தொழிற்சாலைகளை நாங்கள் கரூருக்கு கொண்டு வருகின்றோம் அதன் மூலமாக வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் அது மட்டும் இல்லைங்க நம்முடைய கட்சியினர் கொள்கை வைத்திருக்கின்றோம் செட்டில்நாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு ஒரு பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமம் தலைநகரமாக ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தாய் கிராமம் அந்த கிராமத்திற்கு ஒரு விளையாட்டு மைதானம் எம்பி அவர்கள் அமைத்துக் இளைஞர்கள் நல்லா ராவச்சு அதில் மத்திய அரசு சிறப்பு திட்டம் இருக்குது அதிலிருந்து பணத்தை கொண்டு வந்து ஒரு பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமம் எங்கிருக்கும் அந்த எல்லா கிராமங்களுக்கும் ஒரு விளையாட்டு மைதானத்தை கட்டி கொடுக்கின்றோம் காரணம் நம்முடைய குழந்தைகள் விளையாடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் நன்றாக விளையாடு வேண்டும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா விளையாடுறது இறங்கோடு இல்லாம நம்முடைய குழந்தைகள் எல்லாம் பரிமாறி கொண்டிருக்கிறார்கள் அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் செந்தில்நாதன் அவர்கள் இதை செய்வார் இரண்டாவது செந்தில்நாதன் அவர்கள் செய்வது நான் சொல்றேன் நடக்கிறதுக்கு சாத்தியமா சொல்லுங்க உலகத்தரம் வாய்ந்த கல்வி உலகத்திலேயே இந்த கல்வி தாங்க சொல்றாங்க இலவசமா கொடுக்க முடியுமா முடியுமா முடியாது ஆமா முடியாது நம்முடைய மத்திய அரசினுடைய நவோதியா பள்ளி தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு மலிஷன் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா திமுக கார் நடந்த வழிபெற்று மக்கள் வர மாட்டாங்க மத்திய அரசு நடத்தக்கூடிய நவோதியா பள்ளி உலக கலம் வாய்ந்த கல்வி இலவசமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இந்தியா ஒழுவதும் கிடைக்குது நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளருடைய செலவாது நவோதியா பள்ளியில ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவாது முழுவதும் போலியாருடைய பணம் முழுவதும் இலவசம் உலகத்தரம் வாய்ந்த நவோதியா பள்ளியை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வந்து கிராம அற்புதமான கல்வியை கொண்டு வருகின்றோம் அந்த பள்ளி பெயரை வைத்து கரூர் பாராளுமன்ற தொகுதியில இரண்டு பள்ளிகளை நம்முடைய சந்திரநாதன் அவர்கள் தொழில் வளர்ச்சி நல்ல தரமான கல்வி கிராமப்புறத்துல தாமி கிராமத்திற்கு விளையாட்டு மைதான் மத்திய அரசு ஆட்சி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தெரியும் போறோம் உங்களுக்கு தெரியும் தெரியும் ஒரு பிஜேபி தாய்மார்களுக்கு அது அடுத்த தேர்தல் இருக்காம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில யார் ஆட்சேபிக்கிறார்கள் என்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் மோடியா கட்சி ஆட்சிக்கு வருது மோடியையா பிரதமராக இருக்க போகிறார்கள்

நிச்சயமாக நீங்கள் அவருக்கு தாமரை சின்னத்துல தாமரை சின்னத்துல தாமரை சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கைகள் சகோதரி நம்முடைய அற்புதமான கூட்டணி கட்சியினுடைய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள் அவர்கள் நன்றி செலுத்த வேண்டிய தருணம் குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில நமக்காக கடுமையாக பாடுபடக்கூடிய எல்லா அன்பர்கள் வந்திருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளியாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர் வந்திருக்கிறார்கள் மாவட்ட செயலர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைத்து ஜனநாதி முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உரிமை வைப்பு குழு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியம் வந்திருக்கிறார்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் தலைவர் எல்லோரும் இருக்கிறார்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவருடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அனந்த் சுகுமார் அவர் இருக்கிறார்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழர் தேசம் கட்சி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் சார்பாக இங்கே வந்திருக்கூடிய எல்லா அன்று சகோதர சகோதரிகள் நன்றி கலந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் வீர முத்திரையர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் மகிழ்ச்சி இருக்கிறார்கள் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி நடந்த வாழ்த்துக்கள் வழக்கில் தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் இதை நேரத்தில் இருங்க பதினைந்து நாள் கடுமையாக நீங்க உழைங்க நம்முடைய செந்தர்நாதன் அவர்களை நீங்கள் விட்டுவிட செய்ய வேண்டும் என்று சொல்லி அதே நேரத்தில் பாருங்க நம்ம வரப்போறவங்களுடைய எம்பி மெதுநாதன் அவர்கள் பழைய எம்பி மாதிரி இல்லைங்க நீங்க எப்ப போன் பண்ணாலும் ஒரு போன் எடுக்கிற மாதிரி எம்பி ஒரு போன் போட்டா போன் எடுக்கிற மாதிரி அதனால் நம்மளுடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் இப்போவே அவருடைய போன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறாங்க எப்ப வேணாலும் அவர் கூப்பிடலாம் எதுக்கு வேணாலும் கூப்பிடலாம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கூப்பிடலாம் உங்க கையில யாருக்கையில எம்பி நம்பர் இருக்காங்க தெரியுமா எம்எல்ஏ பஞ்சாயத்து ஒரு நம்பர் இருக்குங்களா

அவரை தொலைபேசியில நீங்கள் அழைக்க முடியும் வருகின்ற காலத்துல கிஸ்டி கார்டு நம்ம எல்லா வீட்டுக்கும் கிஸ்டி கார்டு கொடுத்துருவோம் நீங்க கவனப்படாதீங்க எல்லா வீட்டுக்கும் செந்தில்நாதன் அவருடைய கிஸ்டி கார்டு தொலைபேசி எண் அட்ரஸ் எல்லாமே இருக்கும் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்து இந்த எண்ணுக்கு பேசலாம் உங்களுடைய குரலுக்கு ஓரோடி வரக்கூடிய வெற்றி வேட்பாளர் எப்போது நீங்கள் அழைத்தாலும் கூட உங்கள் பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் மறந்து விடாதீர்கள் உங்களுக்கான மன்னின் மைந்தன் அவர்களை தாமரை பெரும் வாக்கு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார் நம்முடைய கரூர் பாராளுமன்றத்தினுடைய மாநில பொறுப்பாளர் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் அருமையாளர் பழனி கடகராஜ் அவர்களுக்கு வாழ்த்துகள் வழங்க தெரிவித்தார் இணையமைப்பாளர் அமைப்பாளர் புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருமை திருமதி ராஜ்குமார் அவர்களுக்கு திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் அஜாவிஜன் அவர்களுக்கு புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கு உள்ளாட்சி மேம்பாட்டு மாநில தலைவர் திரு பழனிசாமி அவர்களுக்கு கரூர் மாவட்டத்துறை பார்வையாளர் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு மாநில சிறுகு உறுப்பினர் ராமசாமி அவர்களுக்கு மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் வேலசுதூர் சட்டமன்ற அமைப்பாளர் ஜெயராமன் அவர்களுக்கு மாவட்டத்துடைய துணைத் தலைவர் சட்டமன்ற நியமைப்பாளர் திருமதி ரமா அவர்களுக்கு மாவட்ட துணைத் தலைவர் கார்த்திகன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் மாவீரன் அவர்களுக்கு ஒன்றிய தலைவர்கள் உதய மாறி வடக்கு ஒன்றிய தலைவர் சரவணன் அவர்களுக்கு தெற்கு ஒன்றிய தலைவர் கலைமணி அவர்களுக்கு வடமுதிரை ஒன்றிய தலைவர் சுதாகர் அவர்களுக்கு வடமுதிரை கிழக்கு ஒன்றிய தலைவர் நாகராஜன் அவர்களுக்கு மேற்கு ஒன்றிய தலைவர் கோபால் அவர்களுக்கு ஏழுசந்தூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் அருமையான சிந்து அவர்களுக்கு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு எங்களுடைய நன்றி நடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் தொகுதி பிரச்சனை

பரிசீலப்பட்டு நிச்சயமாக எக்ஸ்பிரஸ் அந்த நிறுத்தம் இல்லையா மக்கள் அதை கேட்கிறார் அனைத்திலிருந்து ராசஸ் குழாய்கள் மூலமாக வேடசந்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா குளங்களையும் நிரப்புவதற்கான முழு முயற்சியை நம்முடைய வெற்றி வேட்பாளர் செந்தநாதன் அவர்கள் மேற்கொள்வார் வேடசந்தூர் தொகுதியுடைய முருகை விவசாயிகளுக்கு முருகை சம்பந்தமான மதிப்பு கூட்டு பொருட்கள் அதை உருவாக்குவதற்கான தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் அமைக்கிறோம் என்கின்ற வாக்குறுதியை கூட

இந்த நபர்களை அழைச்சு பாருங்க எடுக்கிற மாதிரி பாருங்க எடுத்து ஒரு ஒரு காலுக்கு பேசுவோம் அங்கே வருவார்கள் அது செந்தில்நாதன் அவருடைய உத்தரவாதம் இந்த மண்ணிற்காக மக்களுக்காக இருப்பார் என்கின்ற உத்தரவாதம் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரிகள் பெருக்கின்ற வெயிலை பொறுத்த அன்பு முறையை பொறித்து உத்திரை நம்மளுடைய சிந்துநாதன் அவர்களை வெற்றி பெற செய்வது மட்டும்தான் நம்முடைய ஒரே குருக்கோடு வந்து எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய நன்றி வணக்கம் பாரதின் புகழ் ஒழுங்குக பாரத் மாதாதி ஜெய்